அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் உளுத்தம்பருப்பை வச்சு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடிகனமான கடாயில் ஒரு கப்பு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த உளுத்தம்பருப்பை செவக்கிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த பருப்பை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா உளுத்தம்பருப்போட வாசனை வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், உளுத்தம்பருப்பு வந்து லேசாக அப்படியே கலர் மாதிரி வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரை கப் வந்து அவல் சேர்க்க போகிறோம். ஒரு கப் உளுத்தம்பருப்புக்கு வந்து அரை கப் அவல், அதுதான் ரேஷியோ. அவலை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அவல் வந்து லேசாக கிறிஸ்பாய் அப்படியே அவலை உடச்சிங்கன்னா லைட்டாக உடைக்க வரணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நம்ம இதோட சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், அவலை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்துட்டோம். அவலை எடுத்து இந்த மாதிரி கையில் உடச்சிங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி உடைய வரணும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாம் கூட எடுத்து பாருங்கள், மிக்சி ஜாரில் வந்து நம்ம மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நைன் பவுடராக நம்ம வந்து இதை பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து பொடிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம வந்து பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், மாவு சலிக்கிற சல்லடையில் நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்ச பவுடரை வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சலிக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நம்ம சலிக்க சலிக்க என்ன தான் நம்ம அரைச்சிருந்தாலும் சில டைம்ஸ் உள்ள கப்பிலாம் இருக்கும். அதனால் சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா கீழே வந்து ஃபைனான ஒரு மாவு வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி சலிச்சு எடுக்கிறோம். கீழே பாருங்கள், மாவு வந்து நான் சலிச்சதை காட்டுறேன் பாருங்கள், எந்த நைஸாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அரைச்சதில் இவ்வளோ கப்பி வந்திருக்கு. அதனால தான் நம்ம வந்து சலிச்சு வந்து எல்லாத்தையும் சலிச்சாச்சு. நம்மளோட மாவு வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம சலிச்ச மாவை மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதோட கூடவே நம்ம அரிசி மாவு சேர்க்க போகிறோம். எந்த கப்பில் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து ரெண்டு கப் அரிசி மாவு அதை வந்து நம்ம இதோடய ஆட் பண்ணிடலாம். இந்த அரிசி மாவு வந்து வீட்டிலே நல்லா பக்குவப்படுத்தின அரிசி மாவு ரெண்டு கப். ஒரு கப் உளுத்தம்பருப்புக்கு ரெண்டு கப் அரிசி மாவு, அரை கப் அவல், இதுதான் ரேஷியோ. இப்போ இதை வந்து நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. தேவையான அளவு வந்து நம்ம இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படி கலந்து விட்டுறலாம். இந்த அரிசி மாவு, நம்ம வந்து வறுத்தரைச்ச மாவு, உப்பு எல்லாமே போட்டிருக்கோம். சேர்ந்து வரணும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் மிண்டாய் வர மாதிரி கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்மளோட ப்ரீமிக்ஸ் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுது. இந்த ப்ரீமிக்ஸை வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ப்ரீமிக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போ இதிலேருந்து எடுத்து எப்படி நம்ம இட்லி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு ப்ரீமிக்ஸ் மட்டும் ரெடி பண்ணிட்டா போதும். டக்குன்னு நம்ம நினச்ச உடனே வெறும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இட்லி சூப்பராக ரெடி பண்ணிடலாம்.
இப்போ இட்லி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணதுலேருந்து ஒரே ஒரு டம்ளர் ப்ரீமிக்ஸை நான் இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளரில் மட்டும் பண்ணி காட்டுறேன். மீதியை வந்து நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன் லேட்டர் யூஸ்க்காக. இப்போ நம்ம ஒரு கப் வந்து ப்ரீமிக்ஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்ட கப்லேயே வந்து அரை கப்பு வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கணும். எவ்வளோ ப்ரீமிக்ஸ் எடுக்கிறோமோ அதில் வந்து பாதி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தயிர் நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை சேர்த்துட்டு இது நம்ம இதை இட்லி மாவுக்கு நம்ம வந்து எப்படி மாவு ரெடி பண்ணுவோமோ நீருக்க தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ தயிரை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்தாச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். அரை கப்பு வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கிறோம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போதெல்லாம் எல்லாம் சேர்த்து சேர்த்து இதை வந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த இட்லியை வந்து நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் இதில் வந்து இப்போ நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நான் இதில் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாமே மாதிரி கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இட்லி மாவு வந்து ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம இட்லி போட ஆரம்பிச்சிடலாம். இட்லி பிளேட்டில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டரை எல்லா குழியிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஆறு குழியிலையுமே நம்ம வந்து மாவை விட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், நம்ம வந்து இந்த இட்லி பிளேட்டை அப்படியே உள்ளே இறக்கி வச்சிட வேண்டியதான். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆகட்டும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இட்லி வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே அதுக்கு ஒரு சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ண போகிறோம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை. நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன், அதனால் வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வேர்க்கடலை வந்து லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து பாருங்கள் லேசாக வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே லேசாக அப்படியே வதக்கிடுங்க. பொட்டுக்கடலையை சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து நம்ம இதை வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நான் காரத்துக்கு நாலு பச்சை மிளகா சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு பண்ணி விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வர்றதுக்காக ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டிடலாம். அஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம் நம்ம. இப்போ எல்லாமே ஆறிடுத்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் பாருங்கள், கடுகு பெருங்காயம் கருவேப்பிலையை தாளிச்சிருந்தோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆகிடுது.
இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு இட்லி எடுத்து பார்க்கலாம் வந்திருக்கு அப்படின்னு. பாருங்கள், இட்லி வந்து அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குது நம்மளோட இட்லி. ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், பத்து நிமிஷம் தான் நம்ம வந்து இந்த இட்லியை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்தடுத்த இட்லி ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாமே இட்லி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா இட்லியுமே நம்ம எடுத்தாச்சு. ரொம்பவே ஆறு இட்லி நல்லா வந்திருக்கு. அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண இந்த வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த idli and side dish combo try பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.